இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஏம்பா இது என்ன பழக்கம்? குதிரையை இப்படி பண்ணக்கூடாது, இது ரொம்ப தப்புப்பா. பிரச்சாரத்தில் கடுப்பான ஓபிஎஸ், வைரலாகும் குதிரை வீடியோ. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி மிக வலுவாக இருந்து வருகிறது. இந்த கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் உள்ளன. அதே சமயத்தில் எதிர்க்கட்சியான அதிமுக பாஜகவோடு இருந்த கூட்டணியை முறித்து கொண்டது. இதன் காரணமாக நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு வலுவான கூட்டணியை கட்டமைக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சி மேற்கொண்டு வந்தார். அதன்படி அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம், புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகள் அங்கம் வகித்து வருகின்றனர். பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமக, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமுமுக, தேவநாதன் கட்சி ஆகியவை உள்ளன. மேலும் கட்சி ஆரம்பிக்கவில்லை என்றாலும் ஓ பன்னீர்செல்வம் நடத்தி வரும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவும் இக்கூட்டணியில்தான் உள்ளது. இதனையடுத்து கூட்டணி கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் அனைவரும் அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர்களை அறிமுகம் செய்து தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளனர். மத்தியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் ஆட்சியில் உள்ள பாஜக வருகின்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. அதே சமயத்தில் பாஜகவை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வியூகம் வகுத்து வருகிறது. இதற்கிடையே தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுக தலைமையிலான இரண்டு பெரிய கட்சிகளுமே பாஜகவை வீழ்த்த வேண்டும் என தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இந்த மக்களவைத் தேர்தலில் ஓபிஎஸ் தரப்பு அதிக இடங்களில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு ஒரு இடம் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனால் ஆரம்பத்திலேயே சர்ச்சை ஏற்பட்டது. அப்போது பேசிய ஓபிஎஸ் தங்களது கட்சியில் உள்ள தொண்டர்களின் பலத்தை நிரூபிக்கவே இந்த தேர்தலில் போட்டியிடுவதாக கூறியிருந்தார். இதனால் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற தேனி தொகுதியை டிடிவி தினகரனுக்கு விட்டுக் கொடுத்துவிட்டு ராமநாதபுரம் தொகுதியில் களமிறங்கியுள்ளார் ஓபிஎஸ். இந்த தொகுதியில் ஓ பன்னீர்செல்வமே நேரடியாக போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியில் போட்டியிடும் ஓபிஎஸ்க்கு பலாப்பழ சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து கடந்த சில நாட்களாக ஓபிஎஸ் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதற்கிடையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வாக்கு சேகரிக்க சென்ற ஓபிஎஸ் அந்த பகுதியில் உள்ள டீ கடைகளுக்கு சென்று டீ போடுவது, பஜ்ஜி போடுவது என விதவிதமாக மக்களை கவரும் வண்ணம் வாக்கு சேகரித்து வருகிறார்.
இவ்வாறு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் ஓபிஎஸ் தான் செல்லும் இடங்களிலெல்லாம் நீதி கேட்டு மக்களிடம் வந்துள்ளதாகவும், அதிமுகவில் இருந்து என்ன தவறு செய்தேன், எதனால் என்னை நீக்கினார்கள் உள்ளிட்ட பல கேள்விகளையும் மக்களிடம் எழுப்பி வருகிறார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வாலாந்தராவே பகுதியில் ஓபிஎஸ் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அங்கு குதிரை ஒன்றும் வரவழைக்கப்பட்டுள்ளது. ஓபிஎஸ் அந்த குதிரையை நெருங்கியதும் அந்த குதிரைக்காரர் குதிரையை வேட்பாளரான ஓபிஎஸ்ஸின் காலில் விழ வைத்து வணங்கும்படி கட்டளையிட்டிருக்கிறார். உடனே குதிரையும் தயாராகியுள்ளது. இதனை கவனித்த ஓபிஎஸ், ஏம்பா இப்படியெல்லாம் குதிரையை நம்ம காலில் விழ வைக்க கூடாதுப்பா, அதெல்லாம் ரொம்ப தப்பு என குதிரைக்காரருக்கு அட்வைஸ் செய்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளார். இதனை அங்கிருந்த சிலர் தங்களது செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.